பிளான் பண்ணுவோம். இப்போ இந்த ஏரியா வந்து நாங்கள் கிரவுண்ட் வாட்டர் ரிசோர்ஸ் மேப் வாங்க, சிகப்பு கலர் இருந்ததுல்ல, கிரவுண்ட் வாட்டர் ரிசோர்ஸ் மேப்பில் எங்கே யாரோ ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட்னு நினைக்கிறீங்களோ, suppose if this area happen to be over exploitation வச்சுக்கலாம். அப்படின்னா நேச்சுரலாக இருக்கிற தண்ணியை நிறைய எடுத்து எடுத்து அங்கே வாட்டர் லெவல் குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த ஏரியாவில் தான் நிறைய தண்ணியை நம்ம சேகரிக்கணும். சேகரித்து இங்கே வர தண்ணி ஓவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதை நம்ம நல்லிஃபை பண்ணுவோம். இங்கே இப்போ நேச்சுராகவே இங்கே வந்து உங்கள் அக்யூஃபர் திக்னஸ் கம்மி, தண்ணியை அங்கே சேமித்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வைக்கல இங்கே சேமிக்க இங்கே கொஞ்சம் திக்னஸில் தண்ணி நிறைஞ்சுன்னா என்ன, மீதி தண்ணி மேலேயே இருக்கும், எவாப்ரேஷன் லாஸ் ஆயிரும். இது உங்களுக்கு பெனிஃபிஷியல் யூஸ் ஆகாது. சப்போஸ் ஜெனரஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா, கைண்ட் ஹார்ட்டடாக யோசிச்சிங்கன்னா இந்த தண்ணியை இங்கே சேமிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து அக்யூஃபர் திக்னஸ் மோர், நிறையா தண்ணி அக்கமடேட் பண்ணும். ரெண்டாவது இது வந்து இந்த இடத்த விட இந்த இடம் லோயராக இருக்குது. இங்கே தண்ணி சேமிச்சா கூட இந்த தண்ணி வந்து இங்கே ஃப்ளோ ஆகும். Water will flow from natural theory. இதுக்கெல்லாம் புது சயின்ஸ் எல்லாம் வேணாம், ஐன்ஸ்டீன் எல்லாம் தேவையில்லை. தண்ணி மேலேருந்து கீழே ஓடும். அங்கே ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் கிணத்துல போரில் ஏதாவது வச்சு பம்ப் போட்டு இழுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக that will benefit. சரியா? ஸோ இண்டிவிஜுவலாக பண்ண முடியாது. But when the policy makers they think இதெல்லாம் ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட் ஏரியா, இது ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட் ஏரியா அப்படின்னா ரெண்டு பேரும் தண்ணி எடுக்க ரெண்டு பேரும் எஃபெக்ட் ஆகும். பட் ஏதோ ஒரு இடத்துல எங்க வந்து this is what call the potential site. இது சார் பண்ணலாம். ஆனால் இது வந்து மோர் பொட்டன்ஷியல், இதை விட இது பொட்டன்ஷியல் அதிகம், தண்ணி எடுத்துக்கிறதுக்கான பொட்டன்ஷியல். அதனால அந்த மாதிரி ஏரியாவில் நிறையா ஸ்கீம் இங்கே பண்ணலாம், நிறையா ஸ்கீம் பண்ணணும். ஆல்ரெடி ஒரு வாட்டர் பாடி இருக்கு, இங்கே கூட பண்ணலாம். இந்த அப்ரோச் வாட்டர் ஷெட் அப்ரோச் எதுக்கு சொல்றாங்கன்னா, வாட்டர் ஷெட் அப்ரோச்ல எல்லா ஸ்கீமும் வந்து அப்ஸ்ட்ரீம்ல பண்ணணும். Water shed, because watershed is a close boundary. Upstream பண்ணா அது மவுத்துக்கு வந்து தான் தீரும், டைம் இருக்கும். So it is a sustainable approach. மொத்த காசையும் நீங்கள் கண்ணை மூடிட்டு மேலே இருக்க ஊரில் பண்ணலாம், ப்ரொவைடட் கீழே இருக்கிற பஞ்சாயத்து பிரசிடென்ட் அப்ஜெக்ட் பண்ணாமல் இருந்தா. பட் அதை வந்து எஜுகேட் பண்ணணும், வாட்டர் சயின்ஸை கொண்டு போய் சொல்லணும், எஜுகேட் பண்ணணும். இங்கே போட்டிங்கன்னா இப்போ சென்னைக்கு ரீசார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்லுவேன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். என்கிட்ட கேட்டாலும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா it will not give much benefit.